Thiruvempavai பாடல் 9. முன்னை பழம் பொருட்கும் முன்னைப் பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பெற்றியனே உன்னைப் பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென்கொன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவாய். என்ன குறையும் இல்லோம் ஏலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்ச ஆண்டுகள் கழித்து இப்படிதான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உன் அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும். அவர்களிடம் கட்டளையை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்பணிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம்.